அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 9-10-2025. மேஷம், புதிய முயற்சியில் வெற்றி, குடும்ப ஆதரவால் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் சிறக்கும். ரிஷபம், வேலையில் முன்னேற்றம், நிதிநிலை சீராகும், பேச்சில் நிதானம் தேவை. மிதுனம், திட்டங்கள் நிறைவேறும், பயணங்கள் லாபம் தரும், பெரியோர் ஆசி உண்டு. கடகம், அலைச்சலை குறைக்கவும், மனதை அமைதியாக்கி பிரச்சனைகளை சமாளிக்கவும். சிம்மம், நிலுவையில் உள்ள காரியங்கள் இன்று முடிவடையும், முதலீடுகளில் லாபம். கன்னி, உறவினர்கள் மனக்கசப்புகள் மறையும், புதிய அறிமுகம், மரியாதை கூடும். துலாம், நிதி விஷயங்களில் கவனம், செலவுகளை குறைத்து செயல்பட நன்மை. விருச்சிகம், தன்னம்பிக்கையுடன் வெற்றி காண்பீர்கள், திறமைக்கு அங்கீகாரம் கிட்டும். தனுசு, அதிக வேலை பளுவால் சோர்வு, ஓய்வு தேவை, புதிய அணுகுமுறை உதவும். மகரம், தொழிலில் நல்ல வளர்ச்சி, புதிய ஒப்பந்தம், வருமானம் திருப்தி அளிக்கும். கும்பம், முக்கிய முடிவில் குடும்ப ஆலோசனை தேவை, வெளியூர் பயணத்தால் நன்மை. மீனம், சுபகாரிய பேச்சுவார்த்தை வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணவரவு உண்டு. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.